கம்பம் அருகே நாகைய கவுண்டன்பட்டியில் கோழிப்பண்ணையில் மின்கசிவு காரணமாக ஏற்பட்ட தீ விபத்தில் நான்கு லட்சம் மதிப்புள்ள எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கோழிகள் எரிந்து சாம்பலானது. இரவு எட்டு மணியளவில் நடைபெற்ற இந்த நிகழ்வால் இப்பகுதியில் பெரும் சோகம் நிலவி வருகிறது. தேனி மாவட்டம் கம்பம் அருகே நாகைய கவுண்டன்பட்டி கிராமத்தில் வசிக்கும் சரவணன் என்பவர் சண்முகா நதி அணைக்குச் செல்லும் சாலையில் கோழிப்பண்ணை அமைத்து கோழிகளை வளர்த்து விற்பனை செய்து வருகிறார். தற்போது எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கோழி குஞ்சுகளை தன் பண்ணையில் முப்பது நாட்களாக வளர்த்து வந்துள்ளார். இந்த நிலையில் கோழிப்பண்ணையில் வழக்கம்போல் பணியாற்றிய தொழிலாளர்கள் அனைவரும் பணிபுரிந்து வீட்டிற்கு சென்றுள்ளனர். கோழிப்பண்ணையில் உள்ள மின் மோட்டாரில் ஏற்பட்ட தீப்பொறியானது அருகே இருந்த கோழிப்பண்ணை செட்டின் மீது விழுந்து தீ மளமளவென பற்றி எரிந்து பண்ணை கொட்டை அனைத்தும் தீப்பற்றி எரிந்துள்ளது. அப்போது பண்ணைக்குள் வளர்ந்து வந்த எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கோழிகள் தீயில் கருகி பலியாகியுள்ளது. இதனை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக கம்பம் தீயணைப்பு துறைக்கு, ராயப்பன்பட்டி காவல்துறைக்கும் தகவல் அளித்தனர். தகவலினை தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு தீயை அணைத்தனர். மேலும் தீ விபத்து குறித்து ராயப்பன்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோழிப்பண்ணையில் பற்றி எரிந்து கோழிகள் எரிந்து சாம்பலான சம்பவம் இப்பகுதி மக்களிடம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.